விக்கி அம்மா வந்துட்டு போனதுலேருந்து சரியாகவே பேசாத மாதிரி இருக்குது சரவணன். ஏன்னு தெரியல. அப்படி ஒன்றும் நான் எதுவுமே பண்ணலையே, அவங்கக்கிட்டே நான் எதுவும் அப்படி பேசவே இல்லை. ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னு இப்படி பேசுகிறாங்க? ச்சே, ஆனால் முன்ன மாதிரி அவங்க ஆக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. முன்ன எப்படி என்கிட்ட நடந்துப்பாங்களோ அது மாதிரி கிடையவே கிடையாது. இப்போது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஏன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது. நான் அப்படி என்ன பண்ணேன்? அவங்க அப்பவும் விக்கி அம்மா கூப்பிட்டாங்க ஃபோர்ஸ் பண்ணி. இது யாராக இருந்தாலும் சரி ஹெல்ப் பண்ணுவோன்னு போகிறவங்க தான். நான் அப்படியும் இல்லையே, பார்த்துக்கறலாம், நான் வர முடியாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு தானே நான் சொன்னேன். ஆனால் என் மேலே கோச்சிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இவங்க முன்னாடி தானே சொன்னேன். நான் ஏதோ அவங்க கூட போயிடுற மாதிரி இவங்க கோவப்பட்டாங்க. என்னன்னு தெரில, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் நேரடியாக கேட்டு பார்க்கலாம். ஆனால் நான் அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். சரி, எதுக்கு கேட்டுக்கிட்டு பார்த்துக்கலாம்.
ஹே அஞ்சு, அஞ்சு அஞ்சு, என்ன அஞ்சு, என்ன திங்கிங்ல இருக்க?
கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
இவ்வளோ நேரம் கூப்பிடுறேன் கேட்கவே இல்லையா உனக்கு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, திங்கிங்லாம் இல்லை, சும்மாதான். என்ன மதியத்துக்கு சமையல் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
<laughs> அதுதான் இவ்வளோ யோசனையா? அதவா இவ்வளோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கா? நானும் அஞ்சு அஞ்சுன்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதுலே விழல. நீ ஏதோ யோசனையில இருக்க, கேட்டா சமையல் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்க, காமெடி பண்ணிட்டு இருக்க.
காமெடியா? காமெடியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நிஜமாக தான் சொல்கிறேன்.
சரி, ஆ, அந்த விக்கி அம்மா வந்ததுலேருந்து நீ என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறியே, ஏன்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன்.
என்கிட்ட நீயா? என்ன
நீங்கள் தான் சரியாக பேசவே மாட்டேங்கிறீங்க. நான் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் தான் அந்த விக்கி அம்மா வந்துட்டு போனதுலேருந்து சரியாக பேசவே மாட்டீங்க. இங்கே பாருங்க, நான் ஏதோ அவங்க கூட போகிறேன்னு சொன்னேனா, ஆனால் அவங்க பையன் என்னவோ கோமால இருக்க மாதிரி இருக்கான், நீ வந்து கூப்பிட்டீன்னா எழுந்துருவாமான்னு அவங்க கெஞ்சுறாங்க. ஆனால் நான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். உங்கள் முன்னாடி தானே வர முடியாதுன்னு சொன்னேன். நான் ஏதோ உங்கள் முன்னாடி சொல்லாமல் அவங்கக்கிட்ட வரேன்னு சொன்ன மாதிரி நீங்கள் தான் சரியாக பேச மாட்டேங்கிறீங்க. உடனே என்னே சொல்கிறீங்களா நீங்கள்? நான் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் சரியாக பேசலை.
இங்க பாரு, நான்லாம் அப்படி இல்லை அஞ்சு. நான் ஏன் உன்னை போய் அப்படி நினைக்க போறேன்? ஏதோ அவங்கள பார்த்தது எனக்கு சரியான கோவம் வந்துட்டு, ஏன்னா திரும்பவும் எதுவும் பிரச்சனை வரப்போகுதுடா சாமி அப்படின்னு நினைச்சுதான் எனக்கு சரியான கோவமே தவிர மற்றபடிலாம் எதுவும் இல்லை. சரியா?
இல்லைங்க, எனக்கு தெரியும், நீங்கள் இருந்ததே ஒரு மாதிரி தான் இருந்தீங்க, எனக்கு தெரியுங்க. அப்போதுலேருந்தே உங்களோட பேச்சே சரியில்லை. ஏதோ கேட்குறீங்க கேள்வி, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே எப்பவும் நார்மலாக பேசுகிற மாதிரி நீங்கள் பேசவே கிடையாது. அப்படி தானே?
நீ ஏன் ஏதாவது லூஸ் மாதிரி நினைச்சிட்டு இரு, அப்படியெல்லாம் உனக்கு கிடையாது அஞ்சு.
சரி ஓகேங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுல்ல, என்னை எதுவும் நீங்கள் தப்பாக நினைக்கல இல்லைங்க?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் நினச்சிட்டு இருந்தேன் நீ தான் என் கூட சரியா பேச மாட்டேங்கிறியோ அப்படின்னு. ஆனா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஐயோ ஐயோ.
அதாங்க உண்மை. நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் பேச மாட்டேங்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்க. ஷோ, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறோம்.
அதான் சரி, ஆஃபீஸ் கிளம்பவா?
ம் ஓகேங்க. மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் நிறையவே வீட்டில் இல்லையே.
ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்துட்டு நம்ம போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாமா?
ம் சரி. ஆனால் டாக்டர் எங்கேயும் அலையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்களே.
எங்கே போக போகிறோம்? பக்கத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தானே. அங்கே போயிட்டு வர்றதுக்கு நமக்கு என்ன அலைச்சல்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பத்திரமா காரில் கூட்டி போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வரேன்.
ம் சரிங்க. எனக்கும் ஷாப்பிங் வர ஆசை தான்.
அப்புறம் ஏன் வரலங்க?
இல்லை நான் சொல்லலை, டாக்டர் இப்படி சொன்னாங்கன்னு தான் சொன்னேன், நான் வரலன்னு சொல்லலையே.
சரி, எல்லாமே லிஸ்ட் எழுதி வச்சிரு அஞ்சு, ஈவினிங் வந்துட்டு போகலாம் சரியா?
ஆ ஓகேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அப்பாடா, அவர் இது மாதிரி எதுவும் நினைக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்மள நினச்சிருக்காரு அவர், நாம தான் சரியாக பேச மாட்டோம்னு. கடைசியில் இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே புரிஞ்சிருக்கிறோம். ஷோ, நான் அவரை நினைக்க அவர் என்ன நினைக்க, கடைசியில் இப்படி மாற்றி மாற்றியே புரிஞ்சுக்கிறது. சரி ஓகே. வாங்க அர்ஜுன் மாமா, ஒரு விஷயம்.
என்ன விஷயம்?
அதுவா, இன்னைக்கு சோனிக்கு வெட்டிங் டேயா?
தெரியுமே, வெட்டிங் டேன்னு மச்சான் சொன்னான்.
அப்போ வெட்டிங் டேக்கு அருணுக்கு தெரியுமா இன்னைக்கு தான் வெட்டிங் டே அப்படின்னு?
ஏ லூசா நீ, அவனோட வெட்டிங் டே அவனுக்கு தெரியாதா? அருணுக்கு தெரியுமாங்கிற? அவன் தான் தெரியும் சொன்னான் என்கிட்ட, அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியாதா இருக்கமா என்ன? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீ தான் இப்போ லூஸ் மாதிரி நடந்திருக்க, உனக்கு தான் எதுவும் தெரியல.
இல்ல அர்ஜுன் மாமா, அருணுக்கு அப்ப வெட்டிங் டேன்னு தெரியும் தானே?
தெரியும் தெரியும் தெரியும். இதுல என்ன இருக்கு, அவனுக்கு தெரியாதா?
அப்போ வெட்டிங் டேன்னு தெரிஞ்சுக்கிட்டே சோனி கிட்ட ஒரு விஷ் கூட பண்ணலையா அருண்? எப்படி பார்த்துக்கோங்க. அப்பாவும் இல்ல, அவ கால் பண்ணி நான் விஷ் பண்றேன், நீ தாம்ல விஷ் பண்ற, இது வரைக்கும் அருண் ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு விஷ் பண்ணவே இல்லைப்ல அப்படின்னு சொல்லி அவ்வளோ கோபம். பாவம் இல்ல அவ. அர்ஜுன் மாமா, இப்போ நீங்கள் என்னோட பர்த்டே இல்லைனா வெட்டிங் டே இல்லைனா ஏதோ ஒரு ஸ்பெஷல் டேஸ் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிஃப்ட் பண்ணுவீங்க, எவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க, சூப்பராக விஷ் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்கல்ல. ஏன் அருண் மட்டும் அப்படி இருக்காரு? ச்சே, அவ்வளோ கோவம் வருது. பாவம் தெரியுமா சோனி, அவளுக்கு ஒரு விஷ் பண்ணல, ஒரு கிஃப்ட் இல்லையா, மார்னிங் எழுந்திரிச்சு எனக்கு என்ன போறாராம். எப்படி இருக்கும் அவளுக்கு? ஃபோன் பண்ணதும் அவ்வளோ கோவப்படுறா, பாவமாக போச்சு.
ஆமா, இதெல்லாம் யார் சொன்னா உன்கிட்ட? சோனியா?
அப்புறம் யார் சொல்லுவா, சோனி தான். அப்போ வேணும்னே தானே அருண் பண்ணது. வெட்டிங் டேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, ஏன் சோனி கிட்ட விஷ் பண்ண என்னவா?
ஏ லூசு, லூசு மாதிரி பேசாத சரியா? அவனுக்கு வெட்டிங் டேன்னு மார்னிங் தெரியாதான், அப்புறம்தான் அவன் வெட்டிங் டேன்னு தெரிஞ்சிருக்கும் போல. அதுவும் உன்னோட ஸ்டேட்டஸ் பார்த்து தான் அவன் தெரிஞ்சிருக்கான். என்கிட்ட சொன்னான், மச்சான் யூனிக்கு வெட்டிங் டேடா, சோனிக்கு ஒரு கிஃப்ட் பண்ணல, ஒன்றுமே சர்ப்ரைஸ் பண்ணல, நான் விஷ் கூட பண்ணாமல் எனக்கு என்னன்னு வந்துட்டேன், சரியான கோவத்தில் இருப்பான், நான் எப்படிடா போய் சமாளிக்கிறது அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். நான் தான் ஐடியா கொடுத்தேன், டேய் கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணு, எந்த பொண்ணுங்களா இருந்தாலும் <laughs> ச உடனே ஈன்னு வந்து காமிச்சிருங்க பல்ல அப்படின்னு.
என்ன எந்த பொண்ணுங்களால? அப்போ நீங்க சர்ப்ரைஸ் பண்ணா gift கொடுத்தா பொண்ணுங்கன்னா ஏன் பல்ல காமிச்சிருங்க, அப்படிதானே உங்களோட நினப்பு எல்லாம்?
ஆ அஃப்கோர்ஸ், இதுல என்ன இருக்கு?
ம் அப்போ இனிமே எனக்கு எந்த கிஃப்ட்டும் வரக்கூடாது. சரி gift வாங்கி கொடுத்தா சிரிச்சா நீங்க பல்ல காமிக்கிறேன்னு நினச்சிருவீங்க இல்லை? அப்போ உங்க பின்னாடியே வந்துடும் நினப்பா? சரியான ஆளுதான் அர்ஜுன் மாமா. நான் தான் இது தெரியாம லூஸ் மாதிரி உங்ககிட்ட பேசிட்டு இருந்திருக்கேன்.
ஏ உடனே கோச்சுக்கிட்டியா? இதுக்கு தான் உன்கிட்ட ஜாலியாகவே எதுவுமே பேசக்கூடாதுங்கிறது. உடனே கோச்சுக்கிறது. நான் பொண்ணுங்களை தான் சொன்னேன், நான் உன்னை சொன்னேனா?
ஓகே பொண்ணுங்களா, அப்போ நான் பொண்ணு தானே?
ஆமா தாயே, நான் சொல்லவே இல்லைம்மா.
சரி அருண் அப்போ gift ஏன் வாங்கல அவளுக்கு? பாவம்ல அவ, அவ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பா இல்ல?
வாங்கலன்னு உனக்கு தெரியுமா? அவன் ஒரு சீட் போட்டிருந்தானா, அது இன்னைக்கு முடியிற டே வந்துருச்சான் ஒரு டூ டேஸ் முன்னாடியே. அதை வாங்காம வச்சிருந்திருக்கான் போல, இன்னைக்கு வெட்டிங் டேக்கு வாங்கணும்னு அது முன்னாடியே அவன் பிளான் போட்டதான். சரின்னு கரெக்டாக போயிட்டு அஞ்சு பவுனில் நெக்லஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கான். பார்த்ததுக்கு சாரி வாங்கியிருக்கான். என்ன அப்புறம் உங்களுக்கு gift வேணும்? இதெல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போயிருக்கான் அவன். லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நேராக சர்ப்ரைஸ் ஆகி எல்லாம் காமிச்சிருப்பான். அவளும் பார்த்து சோனியும் பார்த்து சர்ப்ரைஸ் ஆகியிருக்கும். நெக்லஸை பார்த்த புள்ளைய விடுமா? ம், அப்போவே கோவம்லாம் போயிடும்.
அப்படியா? நான் தான் இது தெரியாம பேசியிருக்கேன். சரி சரி. ஆனா நீங்க ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா? ஆனா அர்ஜுன் மாமா பொண்ணுங்க நல்லா பல்ல காமிக்குங்க, எது வாங்கி கொடுத்தாலும் சர்ப்ரைஸ் பண்ணானே.
சரி சத்யா, தெரியாம தான் கேட்குறேன். பசங்க மட்டும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், ச இது எல்லாம் பண்ணணும், சஸ்பென்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஏன் பொண்ணுங்க ஒன்றுமே சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு கிஃப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள் மட்டும்? ஏன் பசங்க மட்டும்தான் கிஃப்ட் பண்ணணுமா, சர்ப்ரைஸ் பண்ணணுமா? ஏன் பொண்ணுங்க பண்ணக்கூடாதா? ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தானே இன்னைக்கு இன்னையோட டே வெட்டிங் டேஸ்ங்கிறது. சொல்லு சத்யா, நீ என்ன எனக்கு வாங்கி கொடுத்தா சொல்லு.
ஆ நீங்கள் என்ன முன்னாடியே சொல்லிடுவீங்க, சத்யா எனக்கு எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம் எதுவுமே இதை தான் சொல்லுவீங்க. அப்புறம் எனக்கு எங்கிட்ட gift வாங்குறதுக்கு? நான் எப்போவாவது ஏதாவது பிடிக்குமா அர்ஜுன் மாமா, உங்களுக்கு என்ன பிடிக்காது பிடிக்காதா கேட்டால் எனக்கு எது பிடிக்காதே அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, வேணாம் விடு அப்படி ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, இனி வாங்கவே விட மாட்டீங்க. பின்ன நான் எப்படி வாங்க? உடனே என் மேலே கோளாறு சொல்லிடுறது. எல்லாம் இப்படி தான், சரியான ஆள். கடைசியில் நம்ம மட்டும் வாங்கி தரோம், இவ வாங்கி தரலன்னு அப்போ மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருந்திருக்கீங்க தானே. இது தெரியாமல் நான் இருந்திருக்கேன் லூசு கணக்கா. ஐயோ ஐயோ, இப்போதான் தெரியுது இவரை பற்றி நல்லா எப்படிப்பட்ட ஆளுன்னு.
சரி சரி, கோவப்படாத.
சோனி, அருண் வாங்க.
வா மச்சான். டேய், உங்க வீட்டு பஞ்சாயத்து இப்பதான்டா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, கரெக்டா வந்து நிக்கிறா. சோனி வாமா, ஹாப்பி வெட்டிங் டே. இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணலான்னு பார்த்தேன், எப்படி நீங்க இங்க ஏதாவது பிஸியா இருப்பீங்க அப்படின்னு. கரெக்டா வந்திருக்கீங்க. சொல்லவே இல்லை. ஏன் மச்சான் சொல்லலை வெட்டிங் டே அதுவுமா நம்ம வீட்டுல என்ன பருப்பு குழம்பா என்ன குழம்பு சத்யா? ஏய் பரவாயில்லடா. அம்மா என்ன பஞ்சாயத்து?
அதானே thanks Arjun மாமா. என்ன பஞ்சாயத்து? எங்க வீட்டு பஞ்சாயத்து?
சோனி என்ன கழுத்துல மின்னுது? காலையில பார்த்தா அக்கா கிட்ட ஒரே புலம்பல், சத்யா எனக்கு அது பண்ணல, சத்யா சத்யா எனக்கு இது பண்ணல, விஷ் பண்ணல, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணல, கிஃப்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல சத்யா அப்படின்னு. இப்ப என்னடான்னா புது சாரி, அதுவும் ரெட் கலர் சாரி, கழுத்துல என்னடான்னா நெக்குலசு, சூப்பர். ஹாப்பியா சோனி?
ஹாப்பி இல்லாம இருக்குமா மாமா? அதுவும் நெக்லஸ்லாம் பார்த்தோன்னே நல்லா இருக்காப்ல. இந்த மாடல் சூப்பரா இருக்குப்ல. அர்ஜுன் மாமா, இந்த மாதிரி தான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேனே நெசமாவே. அவ பாருங்க போட்டிருக்கா, அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எனக்கு வாங்கியே தர மாட்டீங்க.
சத்யா சத்யா பாவம் மச்சான், ஏன் சத்யா வாங்கி கொடுத்தது போடலாம்ல?
இல்ல அருண், இந்த மாடல் சூப்பரா இருக்கு. ஆம்பளை கோவமா இருக்க ஏன் அர்ஜுன் மாமா? அவ கோவமா இருக்கா?
உங்க அக்காட்டே கேளு என்னன்னு.
இல்ல பேசிட்டு இருந்தோம், இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா நல்லா பல்ல ஈன்னு காமிச்சிருங்க அப்படின்னு சொல்றாருப்ல. அப்ப எவ்வளோ கோவம் வரும். அப்ப இதுக்கு தான் வாங்கி கொடுக்குறாங்களா இவங்க? எதுக்கு வாங்கி தரணும்? இவங்க வாங்கி தராமலே இருக்கலாம்ல.
வாங்கி கொடுத்தா தானே பல்ல காமிப்பீங்க, இல்லைன்னா காமிக்க கூட மாட்டீங்களா? உம்மனெல்லாம் சண்டை விட்டுட்டு இருப்பியா, அதுக்காக தானே வாங்கி தர்றது.
அதுக்கு தான் சண்டை போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. குட்டி பையன் தூங்குறானோ?
ஆமா சத்யா, வர வழியில தூங்கிட்டே வந்தாரு.
சரி சரி, சூப்பராக இருக்குப்ல நெக்லஸ், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்காம இருக்குமா? நல்லா இருக்குல்ல. காலையில் அவ்வளோ கோவத்தில் இருந்தேன், இது எல்லாமே வாங்கிட்டு வந்து. சத்யா இன்னொரு விஷயம், பொக்கே ஃபர்ஸ்ட் காமிச்சா எப்படி கோவம் வர? இந்த பொக்கே சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு காமிச்சாரு. நான் ஏற்கனவே விஷ் பண்ணலன்னு கோவத்தில் இருக்கேன், அதை காமிக்கவும் இன்னும் கோவமாயிட்டு அப்புறம் அப்படி இப்படின்னு அப்புறம் சாரியை காமிச்சாரு, கொஞ்சம் கூல். அதுக்கப்புறம் நகையை காமிச்சேன்னு அப்பப்பா சொல்ல வேணும், ரொம்பவே ஹாப்பி.
அதானே அந்த விஷ் பண்றது பாசத்தெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்க இந்த பொண்ணுங்க. ஏம்மா அக்கா தங்கச்சி உங்களை நான் சொல்லலப்பா, என்ன மச்சான் நம்ம பொதுவாக தானடா சொல்றோம். ஆனால் இந்த பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்களே, இந்த நகைய சேலை, சேலைக்கு கூட ம- மதிப்பு இருக்கா என்னன்னு தெரியல, இந்த நகைக்கு தாம்மா அதுக்கு என்னதான் இருக்கோ தெரியல. அப்படி போட்டு பார்க்க அதுனா மட்டும் ஒரு தனி சிரிப்பு வரும்.
அர்ஜுன் மாமா, அவ ஏற்கனவே சரியான கோவத்துல இருக்கா, நீங்க மேலும் மேலும் அவளை கோவப்படுத்திட்டு இருக்கீங்க, டென்ஷன் ஆக போறா. ஆமா பிள்ளைங்கிறேன், ரொம்ப பண்றாரு.
விடுங்க சத்யா, மச்சான் தானே. என்னடா மச்சான் இன்னைக்கு ட்ரீட்டுடா, உனக்கு இல்லாததா? நேரா இங்க ஏன் வந்தோம், ட்ரீட் வச்சிருவோம். அப்படியா நிஜமா சொன்ன? குடு என் பையனை. இந்தாடா. டே அது ரெண்டு நகையை நகை பிசாசு நகையை பார்த்துக்கிட்டு இருக்குவாரு. நீ பிள்ளையே குடு. வாடத்தங்க பெரியப்பாட்ட. ஏய் முழிடா, நல்லா தூங்குற மாதிரி தூங்கு முடிச்சுப்ப. வாடங்க பெரியப்பாட்ட. ஏய் இங்க பாரு இங்க பாரு பெரியப்பாவ. ஜா என்ன மச்சான் தூக்கம் போல, நம்மளோட பெரிய தூங்க தூங்கு முடிஞ்சா இருப்பான் போல. ஆமாடா, தூங்குனா அவரை எழுப்பவே முடியாது. சரி மச்சான், சோனி மச்சான் உட்காரு. ஆ ஓகேடா.